ஹாய் ஃப்ரெண்ட், நான் தான் உங்கள் Rajesh from qatar பேசுகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் இல்லை, நேற்று ரம்ஜான் டைமாக, நேற்று சாயந்தரமாக கால் பண்ணாங்க வீட்டில். கால் பண்ணி, தம்பி போய் ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. அப்படியே நம்மளும் வண்டியை எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பி போனேன். போகிறோம் போகிறோம் போகிறோம், போயிட்டே இருக்கு ரொம்ப தூரம். சரி, நான் மொத்தம் போய் சேர்ந்துட்டேன் கடையில். சேர்ந்து பார்த்தா கடையை பூட்டிட்டாங்க. ஏன்னா நோம்பு டைமில், அதனால் கடையெல்லாம் பூட்டிட்டாங்க 6 மணிக்கெல்லாம். நான் போகும்போதே சொன்னேன், கடையை பூட்டியிருப்பாங்க நோம்பு டயத்தில் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, கடை திறந்துருப்பாங்க அப்படின்னு எங்கள் வீட்டில் சொன்னாங்க. சரி, நான் சொல்கிறத என்ன கேட்டிருக்கீங்க. அப்படியே கிளம்பி நானும் போயினேன். பார்த்தா கடையில் பெரிய பூட்டா போட்டு திறந்து வச்சுருந்தாங்க. அங்கே ஒரு வேலை செஞ்ச ஒரு பையனை கூப்பிட்டு கேட்டேன், தம்பி தம்பி கடையை எப்போ திறப்பீங்க அப்படின்னு. அண்ணே 1 மணி நேரம் ஆகுண்ணே, நீங்களாம் சாப்பிட்டீங்க, நாங்கள் சாப்பிட வேணாமா நோம்பில், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணே அப்படின்னாங்க. சரிண்ணா, நான் வண்டியிலே உட்காந்துருக்கேண்ணே, நீங்கள் பெருமையாக சாப்பிட்டுக்கிட்டு பொறுமையாக வாங்கண்ணே அப்படின்னா. ஆக மொத்தம் உட்காந்து பார்த்தா வந்துட்டார். வந்து உள்ளே போய் பார்த்தா வெறும் ஸ்வீட்டாக இருக்குது, கலர் கலராக வச்சுருந்தாங்க. பாதாமுன்றாங்க, பிஸ்தான்றாங்க, என்னென்னமோ சொன்னாங்க. பார்க்கலாம் ஆசையாக இருந்துச்சு. நம்மள்ட்ட தான் காசு இல்லையா, ஒன்று பார்த்தா 30 ரியால் 40 ரியால் அப்படின்னாங்களா. சரிண்ணா போதுண்ணா, நீங்கள் ஓனர் வீட்டுக்கு கொடுங்கண்ணான்ட்டு அப்படியே கடலப்பருப்பு ஒன்று எரிஞ்சு கிளம்பிட்டாய். அது குலோப்ஜாம் மாரி ஒரு ஸ்வீட்டு. அப்படியே பார்த்துட்டு வாயெல்லாம் ஊறுனுச்சு. எச்சி தான் உழுவாத குறை, கண்ணால் பார்த்ததை மட்டும் பார்த்துட்டு போமேன்ட்டு அப்படியே பார்த்துட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு என்னோடய அன்பு நெஞ்சங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுன்னு போட்டேன். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க, ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.